Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் கொடுக்க நினைக்கிறேன். வீட்டை கட்டி கொடுக்கும் அனைவரும் உங்களை ஏமாற்றுவார்கள் என்று நான் சொல்லவில்லை. வீட்டின் உரிமையாளரிடம் ஒரு நல்ல மதிப்பை பெற்று நல்லபடியாக வீட்டு வேலையை தரமானதாக கட்டி கொடுப்பவர்களும் மற்றும் வீட்டின் வேலையை முடித்துவிட்டு பாக்கி பணத்தை வாங்க முடியாமல் தவிக்கும் நண்பர்களும் இருக்கிறார்கள். இந்த வீடியோ இவர்களுக்கானது இல்லை என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ எந்த மாதிரியானவர்களுக்கு என்றால், வீடு கட்ட தேவைப்படும் பணத்தில் 80% பணத்தை வாங்கிவிட்டு 50% வேலையை கூட முடிக்காமல் வேலையை பாதியிலேயே நிறுத்திவிட்டு செல்பவர்கள், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதவங்க, தரமில்லாத பொருட்களை பயன்படுத்துகிறவங்க என்று இந்த மாதிரியான ஆட்களிடம் இருந்து உங்களுடைய வீட்டை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பது தான் இந்த வீடியோ. பல வருடங்கள் உழைப்பில் சிறுக சிறுக பணம் சேர்த்து பல செலவுகளை குறைத்து வீடு கட்ட வேண்டும் என்று பணத்தை சேமித்து வைத்து அதுபோக லோன் போட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கிறீர்கள். அப்படி நீங்கள் கட்டும் உங்களுடைய கனவு வீடு எப்படி அமைய வேண்டும்? உங்களுக்கு பிடித்த மாதிரியும் தரமானதாகவும் அமைய வேண்டும். அப்படி அமைய வேண்டுமென்றால் உங்கள் வீட்டை கட்ட யாரிடம் ஒப்படைக்கப் போகிறீர்கள் என்பது மிக முக்கியம். வீட்டை கட்ட எப்படி ஒப்படைப்பது? 1. பிளானிங், மெட்டீரியல், லேபர் என்று அனைத்தையும் ஒருவரிடமே ஒப்படைப்பது. 2. ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் உதவியுடன் அவரின் மேற்பார்வையில் அவர் கொடுக்கும் பிளானின் படி வீடு கட்ட மெட்டீரியல் மற்றும் லேபர் இரண்டையும் ஒருவரிடம் ஒப்படைப்பது. 3. ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கண்காணிப்பில் அவர் கொடுத்த பிளான் படி வீடு கட்ட மெட்டீரியல் நீங்கள் வாங்கி கொடுத்து லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் அந்தந்த வேலைகளுக்கு லேபர் கான்ட்ராக்ட் முறையில் வீட்டின் வேலைகளை செய்து கொள்வது என நீங்கள் 3 விதமாக உங்கள் வீட்டை கட்டலாம். மூன்றாவதாக சொன்னது தான் சிறந்தது என்பது எனது கருத்து. அப்பொழுது தான் நீங்கள் தரமான பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டை கட்ட முடியும். மெட்டீரியல் கான்ட்ராக்ட் கொடுத்தால் அவர்கள் பயன்படுத்தும் பொருட்கள் தரமானதா என்ற சந்தேகத்துடன் இருப்பீர்கள். அதனால்தான் தரமில்லாத பொருட்களை கொண்டு குவாலிட்டி மற்றும் குவான்டிட்டியை குறைத்து வீட்டு வேலை செய்பவர்கள் இருக்கும் வரை இந்த சந்தேகம் வரத்தான் செய்யும். அது தவறில்லை. தரமான பொருட்கள் இருந்தால் மட்டும் ஒரு தரமான வீடு கட்ட முடியுமா என்றால் இல்லை. ஒரு தரமான பொருட்களை நல்ல விதமாக பயன்படுத்தினால் மட்டுமே ஒரு தரமான வீடு அமையும் என்பதே உண்மை. அப்படி என்றால் நல்லபடியாக வேலை செய்யும், வேலை செய்ய வைக்கும் ஒரு கான்ட்ராக்டர் உங்களுக்கு தேவை. கான்ட்ராக்டரிடம் உங்கள் வீட்டு வேலையை ஒப்படைக்கும் முன் அவர் கட்டிய 4-5 வேலைகளை பாருங்கள். முடிந்தால் அந்த வீட்டின் உரிமையாளரிடம் விசாரிக்கலாம், தவறில்லை. கம்மியான ரேட்டில் செய்கிறாங்க என்பதற்காக மட்டும் வேலையை ஒப்படைக்க வேண்டாம்.
உங்களுக்கு பல வருடங்களாக அவரை தெரியும், நம்பகமானவர் என்று உங்களுக்கு தோன்றினால் எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக வீட்டின் வேலையை ஒப்படைக்கலாம். ஆனால் வாரத்தில் குறைந்தபட்சம் 2 முறையாவது உங்கள் வீட்டை பார்வையிடச் செல்லுங்கள். தினமும் செல்வது மிகவும் நல்லது. இல்லை, எனக்கு யாரையும் தெரியாது என்றால் கவலையே வேண்டாம். வீடு கட்டுபவரிடம் கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டுக்கொள்ளுங்கள். அந்த அக்ரிமெண்ட்டில் எந்த மாதிரி பொருட்கள் பயன்படுத்த வேண்டும், எந்த விலையில் வாங்க வேண்டும், எந்த பிராண்ட் பயன்படுத்த வேண்டும், எந்த டைமில் வேலை முடிப்பார்கள், முடிக்கவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று எழுத வேண்டும். உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த அக்ரிமெண்ட் அவர்களுக்கும் உதவியாக இருக்க வேண்டும் என்பதால் உங்களால் வேலை தாமதமானால், அப்பொழுது மெட்டீரியல் விலை அதிகமானால் என்ன செய்வது? முக்கியமாக தண்ணீர் கியூரிங் செய்ய தனியாக ஒரு ஆள் நியமிக்க வேண்டும். அது இந்த ரேட்லேயே அடங்குமா அல்லது தனியாக சம்பளம் கொடுக்கணுமா? சதுரடி விலையில் என்னென்ன வேலைகள் அடங்கும்? அப்படி சதுரடி விலையில் வராத வேலைகளுக்கு எந்த அடிப்படையில் பணம் கொடுப்பது? தினக்கூலி அடிப்படையிலா, சதுரடி அடிப்படையிலா? சதுரடி அடிப்படையில் என்றால் எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு ரேட் என்று அனைத்தையும் தெளிவாக எழுதி பேமெண்ட் ஸ்லாப், அதாவது பணம் கொடுப்பது எந்த அடிப்படையில் என்று ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிடம் ஆலோசனை கேட்டு அதில் இருவரும் கையெழுத்திட வேண்டும். இந்த அக்ரிமெண்ட் போட்டுவிட்டாலே நீங்கள் பாதி வீட்டை தரமானதாக கட்டியதாக நினைத்து கொள்ளலாம். பேமெண்ட் ஸ்லாப் என்ன என்றால், தினக்கூலி அடிப்படையில் கொடுத்து கடைசியில் கணக்கு பார்த்து செட்டில்மெண்ட் செய்வதா அல்லது ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக எழுதி கொள்வதுதான் பேமெண்ட் ஸ்லாப். வீடு கட்டும் வேலையை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்பதற்காக காலையில் 9 மணி ஆனதும் ஆட்கள் வரவில்லை என்று ஃபோன் மேல் ஃபோன் போட்டு கேட்டுக்கொண்டே இருக்காதீர்கள். ஆனால் நாள் முடியும் வேளையில் என்ன வேலை செய்திருக்கிறார்கள் என்று கண்டிப்பாக தினமும் கேட்பது நல்லது. பேமெண்ட் கரெக்டாக அக்ரிமெண்ட்டில் எழுதின மாதிரி கொடுங்க. நீங்கள் பணம் கொடுக்கலனா கண்டிப்பாக வேலையை நிறுத்தத்தான் செய்வார்கள். அதனால் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கரெக்டாக பேமெண்ட் கொடுங்க. எக்ஸ்ட்ரா பணம் ஓவர் பே பண்ணாதீங்க. பேமெண்ட் கொடுக்கும் போதெல்லாம் பேமெண்ட் ரிசிப்ட் புக் வாங்கி கையெழுத்து போட்டுக்கொள்ளுங்கள். இது இருவருக்கும் நல்லது. பேமெண்ட் கரெக்டாக கொடுத்து வேலை டிலே ஆனால் அக்ரிமெண்ட் இருக்கு, கவலை வேண்டாம். வேலை கரெக்டாக செய்து நீங்கள் பணம் கொடுக்க டிலே ஆனால் அவருக்கும் இதே அக்ரிமெண்ட் இருக்கு என்பதை மறவாதீர்கள். கான்ட்ராக்டரிடம் ஃப்ரெண்ட்லியாக இருங்க. இருவருக்கும் உள்ள கம்யூனிகேஷன் நன்றாக இருக்கும். வீட்டை கட்ட ஒப்படைக்கும் முன் எவ்வளவு வேண்டுமானாலும் சந்தேகப்படலாம். அதை கிளியர் செய்துவிட்டு வேலையை ஒப்படைத்த பிறகு சந்தேகப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த சந்தேகம் உங்கள் வார்த்தைகளில் வெளிப்படும். அது கான்ட்ராக்டருக்கும் உங்களுக்கும் உள்ள கம்யூனிகேஷனை பாதிக்கும். ஒரு கான்ட்ராக்டர் பல வேலையை செய்து கொண்டிருப்பார். அப்பொழுது அவர் உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவர் எல்லா சைட்டிற்கும் சென்று தான் ஆக வேண்டும். ஆனால் வேலையாட்கள் மற்றும் உங்கள் சைட்டில் வந்து வேலை செய்ய வேண்டும். இங்கே வேலை நிறுத்தி அங்கே செய்வது, அங்கே வேலை நிறுத்தி இங்கே செய்வது கூடாது.
கான்ட்ராக்டர் வரவில்லை என்றாலும் கூட உங்கள் வீட்டின் வேலை நிறுத்தாமல் வேலை செய்ய வேண்டும் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். வீடு கட்டும் வேலைகளை பற்றி உங்களுக்கு தெரியலைனா எந்தெந்த வேலை எப்படி செய்ய வேண்டும் என்று இதே யூடியூப்ல நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, பாருங்க. நம்ம சேனல்லையும் வீடு கட்டும்போது தவறு நடக்காமல் இருக்க இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள் என்று 3 வீடியோ இருக்கு. வீடு கட்டுபவர்களுக்கு முக்கியமான குறிப்புகள் என்ற வீடியோவும் இருக்கு, பாருங்க. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. வீடு கட்டும் வேலைகளை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இது உங்கள் வீட்டை கட்டும்போது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.